Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் R I R power எலக்ட்ரானிக்ஸை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவருடைய கொஸ்டின் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கன்சிடர் பண்ணலாமா அப்படிங்கிறது தான். இப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நம்ம பிஸ்னஸ் அனாலிசிஸ் நம்ம வந்து பண்ணுவோம், கம்பெனி அனாலிசிஸும் நம்ம பண்ணுவோம். இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் ஃபியூச்சரில் POWER அண்ட் எலக்ட்ரானிக்ஸோடைய இதுவே வந்து நம்ம கன்வென்ஷனல்லேருந்து இப்போ எல்லாமே ரெனியூவலுக்கு மாறிக்கிட்டு இருக்கு. அது கொஞ்சம் மாறுது. அப்படி மாறும்போது அந்த மாறுறதுக்கு உண்டான டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ அலைன் ஆகிருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுறோம். ரொம்ப நமக்கு வந்து இதில் எலக்ட்ரானிக்ஸோ எலக்ட்ரா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக்ஸை பற்றி நமக்கு அது பெரிய நாலேஜ்லாம் டெக்னிக்கல் நாலேஜ்லாம் நமக்கு எதுவுமே சுத்தமாக ஜீரோ தான். அதனால நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸ் ஓரியன்டாக நம்ம வந்து பார்க்குறோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபியூச்சர் டிமாண்டில் வந்து நமக்கு வந்து இவி வெஹிக்கிள்ஸோடைய டாமினேஷன்ஸ் குளோபல் ப்ரெசன்ஸ்லேயே கூடுறது. அதனால அவங்க பேட்டரி சார்ஜிங் யூனிட் வைக்கிறாங்க. POWER ரெக்டிஃபையர்ஸ் இது த்ரூ அவுட் the year நமக்கு தேவைப்படுது. ரயில்வே எக்யூப்மெண்ட்டுக்கு உண்டான டிவைசஸ் கொண்டு வராங்க. நம்ம ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுனால அதுக்கும் வந்து இவங்களோட ப்ராடக்ட் வந்து சப்ளை ஆகுது. அதுக்கப்புறம் டிசி டிரைவ் டெக் ரெக்டிஃபையர்ஸ் அதுவும் வந்து ஃபியூச்சர் டிமாண்டுக்கு அலைன் ஆயிருக்கு. ஸோ இப்போ ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ வந்து அலைன் ஆயிருக்கு. இது வந்து மேஜராக நம்ம பார்த்துருக்குறோம். இங்கே வந்து உள்ளுக்குள்ளே மைனராக கொண்டு வந்திருக்கிறாங்க. மைனராக இதுதான் மேஜராங்கிறது தெரியாட்டியும் கூட அப்ளிகேஷன்ஸ் பார்க்குறோம். மேஜர் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ரயில்வேஸு சரி, மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸும் சரி, பேட்டரி சார்ஜஸ்க்கு இந்த ப்ராடக்ட் அப்ளை ஆகுது. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரயில்வே அண்ட் டிஃபென்ஸ்க்கு வருது. இதில் நம்ம ப படித்து பார்த்ததில் வந்து டிஃபென்ஸ் அண்ட் ரயில்வேக்கு வந்து இவங்க கீ சப்ளையர்ஸாக வந்து செலக்ட் ஆகிருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த லிஸ்ட்டுக்குள்ளே இவங்க வந்துட்டாங்கங்கிறது நமக்கு புரியுது. அப்போ இவங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்பேஸும் ஜாஸ்தியாக எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் இந்த இதோடைய ப்ராடக்ட்டும் வந்து கீயாக பார்த்தோம்னா டிஃபென்ஸ் ரயில்வேஸ் இதுக்குள்ளெல்லாம் உள்ளே வருது. ஸோ இப்போ இந்த மாதிரி இவங்களுடைய ப்ராடக்ட் வந்து ஃபியூச்சரோடைய நீடுக்கு ஏற்ற மாதிரி அலைன் ஆயிருக்குங்கிறது என்னுடைய புரிதல், என்னுடைய ரொம்ப சின்ன அறிவில் என்னுடைய புரிதல் இது இருக்குது அப்படிங்கிறது. இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் சைடு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வெர்டிக்கல் அலைன்ஸ் ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க. இந்த வெர்டிக்கல் அலைன்ஸில் இருக்கக்கூடிய சீக்ரெட்டையும் நம்ம வந்து பார்ப்போம். இப்போ இவங்க வந்து செமிகண்டக்டர்ஸ் ப்ராஜெக்ட் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்க ப்ராஜெக்ட் வந்து எக்ஸ்பேன்ஷன் பிளான் வந்து செமிகண்டக்டர்ஸ் செமிகண்டக்டர்ஸ்குள்ளே கொண்டு போகிறாங்க. அதுலேயும் சிலிகான் கார்பைடு POWER செமிகண்டக்டர்ஸ் தான் அவங்க வந்து கொண்டு போகிறாங்க. இது வந்து ஒரிசால பிளான்ட் போட்டிருக்கிறாங்க. அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது டுவெண்ட்டி ஃபோர்த்துலேருந்து இந்த இந்த வருஷம், அதாவது இந்த வருஷத்துலேருந்து இது ஆப்ரேஷன்ஸ்குள்ளே வருது அப்படிங்கிறதையும் நம்ம தகவலுக்குள்ளே புரிஞ்சுக்கிறோம். இப்போ இவங்களோட இந்த செமிகண்டக்டர் பிளான்ட்டு ஆப்ரேஷன்ஸ்குள்ளே வருது அப்படின்னு சொன்னாக்க அது ஒரு ஃபியூச்சர் நீடு டிமாண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ராடக்ட் தான். ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த செமிகண்டக்டருக்கு உள்ள எப்படி வராங்க அப்படிங்கிறதோட மேப் வெர்டிக்கல் அலைன்ஸ் வந்து நமக்கு இங்கே இருக்குது. மிச்ச எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்லாம் உள்ளே செஞ்சுக்குவாங்க. செமிகண்டக்டருக்கு வந்து டெக்னாலஜி ஸ்கில் எல்லாமே நமக்கு இங்கே தேவைப்படுதுங்கிறதுனால வெர்டிக்கல் அலைன்மெண்ட் இப்படி பண்ணியிருக்காங்க. வேஃபர்ஸ் அண்ட் டைக்கு வந்து சிகாமோர் அப்படிங்கிறது யூஎஸ் கம்பெனியோட பண்ணியிருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த டிவைசஸ் அண்ட் மாடியூல்ஸை இங்கே ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அசம்பிள்ஸ் வந்து யூஎஸ்ஏல பண்ணுறாங்க, அங்கேருந்து டிஸ்ட்ரிபியூஷன்ஸ்குள்ளே கொண்டு போகிறாங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய சூட்சமம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த சிலிக்கான் POWER அப்படிங்கிறது யூஎஸ்ஏல இவங்களுடைய கம்பெனி யாரோடது அப்படின்னு சொன்னாக்க டாக்டர் ஹர்ஷத் மேத்தா இருக்காங்க இல்லைங்களா, டாக்டர் ஹர்ஷத் மேத்தா இவங்க தான் ஃபவுண்டர், சிஇஓ இந்த கம்பெனிக்கு வந்து ஆர்ஐஆருக்கு உண்டான சிஇஓ. இங்கே மேனேஜ்மெண்ட் டீம் பார்த்தோம், அது வந்து நல்ல நல்ல எஃபெக்டிவ் டீமாக தான் நமக்கு படுது. இவங்க தான் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஹர்ஷத் மேத்தா டாக்டர் ஹர்ஷத் மேத்தா தான் இந்த சிலிக்கான் POWER அப்படி கார்பரேஷன் அப்படிங்கிற இந்த கம்பெனியை வந்து அங்கே ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து இங்கே இங்கே இருக்கக்கூடிய டிவைஸ் அந்த மாடியூல் சப்ளைஸ் வந்து நம்ம தான் பண்ணுறோம். இதுக்கான இன்புட்டை வந்து வேஃபர்ஸ் அண்ட் டைஸ்லேருந்து அவங்க யூஎஸ்ஏலேருந்து அவங்க அனுப்பிச்சிருவாங்க. இங்கே ஒரு மாடல் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ப்ராடக்ட் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது. அதுக்கப்புறம் அசம்பிள் யூனிட் வந்து யூஎஸ்ஏல நடக்குது, அங்கேருந்து டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் ஆகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ வெர்டிகல் அலைன்மெண்ட் வித்தின் the திங்ஸ்க்குள்ள தான் இருக்குது, இவங்களுக்குள்ளேயே தான் வெர்டிகல் அலைன்மெண்ட் இருக்குங்கிறது ஒரு பாசிட்டிவ் அண்ட் ஸ்ட்ரென்த்து. இப்போ இவங்க வந்து குளோபல் பிரசன்ஸ், இந்தியா மாத்திரம் நம்ம பார்க்க முடியாது. குளோபல் பிரசன்ஸ் இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் யூனிட் இருந்தால் கூட குளோபல் பிரசன்ஸ் வந்து பார்த்தோம்னா யூஎஸ்ஏ அண்ட் கனடா ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸில் யூகே, ஜெர்மனி, போலாந்து, இத்தாலி, துருக்கி வருது. இதெல்லாம் இந்த சைடு இருக்குது. இந்த சைடு ஏஷியா சைடு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க தாய்லாந்து, இந்தோனேஷியா, சவுத் கொரியா இருக்குது. அதுக்கப்புறம் நியூசிலாந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து இவங்க குளோபல் பிரசன்ஸ் வருது. இவங்களுடைய இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய மேஜர் இன்கம் சோர்ஸ் வந்து பார்த்தோம்னாக்க எயிட்டி ஃபோர் பர்சன்ட் வந்து இன்டர்நேஷனல் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம், சிக்ஸ்டீன் பர்சன்ட் டொமஸ்டிக். ஸோ இப்போ கம்பெனி வந்து நல்லா கம்பெனி சத்தமே இல்லாமல் வளர்ந்துக்கிட்டு எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடிய கம்பெனியாக தான் இது இருக்குது. இப்போ இவங்களுடைய ஃபியூச்சரில் வந்து எங்கெங்கெல்லாம் எக்ஸ்பான்ஷன்ஸ் ஹரிசான்குள்ளே வராங்க அப்படின்னு சொன்னாக்க ரயில்வேக்குள்ளே வராங்க. ரயில்வேவோட லோகோமோட்டிவ் இன்ஜினுக்கு உண்டான அந்த அவங்களுடைய அந்த ப்ராடக்ட் வந்து இதுக்குள்ளே ஃபிட் ஆகுது. அதுக்கப்புறம் டிஃபென்ஸுக்கு இவங்க லிஸ்ட் ஆகிட்டாங்க. அதுலேயும் ஏரோஸ்பேஸுக்கும் இவங்க லிஸ்ட் ஆகிருக்கிறாங்க. இப்படிங்கிறத வர்றதுனால இவங்க வந்து ஃபியூச்சர்லேயும் நல்லா டாமினன்ட் ஆகக்கூடிய கம்பெனியாக தான் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ அப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட வளர்ச்சி, இது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வளர்ச்சி எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நல்ல வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. ஃபைவ் இயர்ஸோட டேட்டாஸ்லையும் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரிதலுக்குள்ளே கொண்டு வருது. சரி, இப்போ கடன் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் டோட்டல் பாரோயிங்ஸுக்கும் அவன் வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு கோடி ரூபா தான் இதாக லேட்டஸ்ட் ஃபினான்ஷியலுக்குள்ளே வருது. ரிசீவபிளே அதை காட்டிலும் கூட இருக்குது. அதாவது இவங்களுக்கு வர வேண்டிய பணமே அவங்களுக்கு கூடவே இருக்குது. ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளேஸ் வந்து கடனை காட்டிலும் ரெண்டு மூணு மடங்கு கூட தான் இருக்குது, நாலு மடங்கு கூட தான் இருக்குது அப்படிங்கிறதும் நம்மளுடைய புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ கம்பெனி நெட்ஒர்த்தாகவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, கடன் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத, கடன் வித்தின் the லெவலுக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுக்க அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸும் வந்து எபிடா மார்ஜின்லாம் எயிட்டீன் பர்சன்ட் ரெண்டு ரெண்டு வருஷமாக கன்சிக்யூட்டிவ் இயர்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டும் வந்து இருக்குது. ஸோ இப்போ கம்பெனி லாங் ஸ்டாண்டிங்க்கு, அது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இப்போ இருக்கக்கூடிய நிலையில் இந்த கம்பெனி சூட்டபுளாக இருக்குது. லாங் டேர்மோட டிமாண்டு, ஃபியூச்சர் டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி இவங்களுடைய ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவும் அலைன் ஆயிருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது.
இதில் வந்து கீ டீம் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி டாக்டர் ஹர்ஷத் மேத்தா தான் ரொம்ப கீ பர்சன். அதுக்கப்புறம் அவருடைய டீம் வந்து நல்லா அலைன் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ இவங்களுடைய கிளைண்ட்ஸ் எல்லாம் யார் யார் இந்தியாவில் இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸை, ரெனோடு கிளைண்ட்ஸை நம்ம பார்த்தோம்னா சிஜி POWER உள்ளே வராங்க. குமின்ஸு அவங்க அமெரிக்கன் கம்பெனி, இந்தியாவில் அவங்களுக்கு ஆஃபீஸ் இருக்குது, இந்தியாவிலேயே அவங்களுக்கு கம்பெனி இருக்குது, சப்சிடரி இருக்குது. அதனால குமின்ஸ் உள்ளே வராங்க, குமின்ஸ்குள்ளேயும் அவங்க இருக்கிறாங்க. Railway, B H E L, Adani power, Bhabha atomic research அவங்களும் உள்ள வராங்க, ஹிண்டல்கோ உள்ள வராங்க, ஏபிபி, கெயில், என்டிபிசி, அமர்ராஜா பேட்டரிஸ், இப்படியே வந்து எல்லாருமே சூசலான்லேருந்து எல்லாருமே உள்ளே வராங்க. ஸோ இப்போ செயில் கூட உள்ளே இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து ரெனியூடு கஸ்டமர்ஸ் இவங்க உள்ளே வச்சிருக்கிறாங்கிறதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. நல்ல ஸ்ட்ரென்த் இருக்குது, ஃபியூச்சர் டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட் அலைன்மெண்ட்டு நல்ல ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுடைய இதை வந்து நம்ம பார்ப்போம். கீ ஸ்ட்ரென்த்தில் வந்து டீமை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டாக்டர் ஹர்ஷத் மேத்தா தான் மெயின். அவர் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு, யூஎஸ்ல இருக்கிறாரு, யூஎஸ்ல இருந்துட்டு நல்லா மேலே மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இந்தியாவில் இருக்கிறாரு இல்லையான்னு தெரியாது, யூஎஸ் கம்பெனி அவரோட தான் அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கிறோம். ஸோ இப்போ அது வெர்டிகல் அலைன்மெண்ட்டில் அது சரியாக இருக்குது. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன்ஸ் மேனேஜர்ஸ் இவங்க எல்லாருக்கோட ப்ரொஃபைலும் நல்லா இருக்குது. இப்போ இவங்களுடைய இதை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ஸ்வாட் அனாலிசிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, என்னென்னலாம் இவங்களோட ப்ராடக்ட்டை மே போர்ட்ஃபோலியோ அலைன் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஸ்வாட் அனாலிசிஸ் பார்த்தோம்னா rising penetration of E V vehicles, increasing usage of photovoltaic technologies, அப்புறம் ரைசிங் டெவலப்மெண்ட் ஆஃப் இதெல்லாம் power semiconductors in data centers இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட்ரைன்ஸ் என்னன்னாக்கா இது வந்து த்ரெட் த்ரெட் அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹை காஸ்ட். இங்கே வந்து காஸ்ட் வந்து இப்போ எல்லாம் டெவலப்பிங் ஸ்டேஜஸில் இருக்கிறதுனால காஸ்ட் கூட தான். ஃபியூச்சரில் டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது காஸ்ட் கம்மியாகும், காம்படிஷன் வரும்போது காஸ்ட் கம்மியாகும். அந்த மாதிரி வரும்போது இவங்களுக்கு இருக்குது. ஆனால் இவங்க மேஜராக இண்டஸ்ட்ரியல் சப்ளையர்ஸுங்கிறதுனால அதை வந்து மேனேஜ் பண்ணி கொண்டு போயிடலாம். பட் காம்படிட்டிவ் என்விரான்மெண்ட் வராத வரைக்கும் இது ஓகேவாக இருக்கும். காம்படிட்டிவ் என்விரான்மெண்ட் வந்தாக்க காம்ப்ரமைசஸ்க்குள்ளே வர வேண்டியிருக்கும். அப்போதைக்கு இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் ரிசல்ட்ஸ் வேறு மாதிரி மாறலாம். இல்லாட்டி டெக்னாலஜியை இம்ப்ரூவ் பண்ணி காஸ்ட்டை கம்மி பண்ணினாங்கன்னாக்க அப்போவும் வந்து காம்படிட்டிவ் ப்ரைஸ்க்குள்ளே என்ட்ரு ஆகலாம். ஸோ இப்போ அவங்க இந்த இடத்துலயே நமக்கு வந்து இப்போ ஃபியூச்சரில் வந்து காம்படிட்டிவ் ப்ரைஸுக்குள்ளே என்ட்ரு ஆகிற அளவுக்கு இவங்க டெக்னாலஜியை இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்டும் தேவைப்படுதுங்கிறத பார்க்குறோம். அசெட் நல்லா இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். போனஸ் இஷ்யூ, போனஸ் ஷேர்ஸ் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டெக்னாலஜி கொலாபரேஷன்ஸ் இருக்குது, சப்ளை செயின் வந்து கேப்பபிலிட்டிஸ் வந்து குளோபல் மார்க்கெட் ப்ரெசன்ஸில் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிய வருது. அதே மாதிரி இங்கே வந்து என்னென்னலாம் நீடு இருக்கோ ஃபியூச்சர் டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கவர்மெண்ட்டு, இந்தியா கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த இன்சென்டிவ் ஸ்கீம்ஸ்குள்ளேயும் இவங்க உள்ள வராங்க. இவங்களுக்கு வந்து மேஜர் சப்ளையர்ஸ் அப்படின்னு இவங்க சொல்லக்கூடியது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க சப்ளை செயினில் தான் சொல்கிறாங்க. சப்ளை செயினில் சொல்கிறதும் இந்த வேஃபர் அண்ட் மேனுஃபேக்சரிங் டைஸில் தான் வந்து இவங்க தேர்ட் பார்ட்டி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க வெர்டிக்கலில். மற்றபடி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அசம்பிளிங் வந்து இவங்களுடைய கம்பெனியாக தான் இருக்குது. அதனால மேஜராக த்ரெட் அப்படிங்கிறது வந்து வேஃபர் அண்ட் டையிங்கில் தான் அவங்களுக்கு வந்து சேலஞ்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வெர்டிக்கல் அலைன்ஸ் தான், வெர்டிக்கல் அலைன்ஸுங்கும் போது ப்ராப்ளம் இல்லை, பட் வந்து சேலஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ ஃபியூச்சரில் நல்லா போய்கிட்டு இருக்கிறாங்க. ஃபியூச்சருக்கு ஏற்ற மாதிரி ஃபியூச்சர் டிமாண்டு பிஸ்னஸோடைய சேஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து இவங்களுடைய கம்பெனி அண்ட் ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவை அலைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். அதனால இது வந்து ஃபியூச்சரில் நல்ல லாங் டேர்ம்க்கே இது வந்து சூட்டபுளான கம்பெனி, பிக் பண்ணக்கூடிய கம்பெனி தான் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கப்புறம் எப்போ என்ட்ரு ஆகலாம்? இப்போ நியூ என்ட்ரியாக இருக்கிறோம்னு வச்சுக்கோமே. நியூ என்ட்ரியாக இருந்ததுன்னா இன்றைக்கி கரண்ட் ப்ரைஸ் நாலாயிரத்தி பதிமூணில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இப்போ நியூ என்ட்ரி இந்த இடத்துல நம்ம போகலாமா அப்படின்னு சொன்னால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஓவர் வேல்யூ ஸ்டாக்காக இருக்குது. ஏன்னா பிஇ ரேஷியோ முந்நூற்றி இருபத்தி ஆறு போயிட்டு இருக்கு, புக் வேல்யூ தொண்ணூறு தான் இருக்குது. அப்போ இது வந்து கீழே அதுக்கு ஏற்ற மாதிரி இபிஎஸ் வந்து கம்மியாக தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. சிங்கிள் டிஜிட்டில் தான் போய்கிட்டு இருக்கு. இபிஎஸோடது சிங்கிள் டிஜிட்டில் தான் போயிட்டு இருக்கு. அதனால இப்போ இந்த ரேட்டில் வாங்கினா நமக்கு லாபமானாக்க இந்த ரேட்டில் நம்ம வாங்குறது கொஞ்சம் வெயிட் பண்ணி இதை காட்டிலும் சீப்பாக கிடச்சதுன்னா வாங்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். பட் வந்து என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டுங்கிறது இண்டிவிஜுவல் டிஸ்கிரிப்ஷனுங்கிறதுனால அதை அவங்க பார்த்துக்கலாம். இப்போ பிஇ முந்நூற்றி இருபத்தி ஆறு இருக்குது. அதே மாதிரி பிபியும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி நாலு இருக்குது. அப்படிங்கும்போது இது கொஞ்சம் ஓவர் வேல்யூ ஸ்டாக்காக தான் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி இந்த ஸ்டாக்கை மைண்டுக்குள்ளே வச்சுக்குவோம். வெயிட் பண்ணி கீழே அலைன் ஆகும்போது, கீழே கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும் போது நம்ம பண்ணினா சரியாக இருக்கும். சரி, இப்போ இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் தான். நாளைக்கு வந்து புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டு அதுக்கேற்ற மாதிரி இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இந்த சைடு வந்து அலைன் ஆகும். இதே ரேட்டுக்கே அலைன் ஆகுதாங்கிறத நம்ம பார்க்கலாம். பட் அந்த பொட்டன்ஷியல் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறது நல்லதுங்கிறது நம்மளுடைய புரிதல். இன்னைக்கு இருக்கக்கூடிய இபிஎஸும் இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூக்கும் நம்ம வந்து எங்கே அலைன் ஆகுதுன்னா த்ரீ டைம்ஸ் வந்து கீழே இறங்கினா தான் நமக்கு வரும். ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுக்கு கீழே கிடச்சதுன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட் வேல்யூ. ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுங்கிறது நல்ல ஒரு ஆப்டிமம் வேல்யூக்குள்ளே வரும். ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுங்கிறத நம்ம வந்து இங்கே பார்த்துக்கலாம். நூற்றி ஐம்பத்தி ஏழு ஃபேர் ப்ரைஸ் வருது. இன்டூ நம்ம வந்து டூ பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது மேக்ஸிமம் வச்சுக்கலாம். ஒன் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது இரநூத்தி முப்பத்தாறு, டூ பாயிண்ட் ஃபைவ் அட்லீஸ்ட் வந்து இதெல்லாம் ஃபியூச்சரில் டெவலப் ஆகக்கூடிய கம்பெனிங்கிறது போது டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கும்போது நமக்கு வந்து அந்த ஐநூறுரூவா அறநூறுவா அந்த ரேஞ்சுக்கு கிடைச்சாலும், இல்லை ஆயிரம் ரூபா ரேஞ்சுக்கு கிடைச்சாலும், இந்த ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுக்கு நமக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய ரேட்டு, நாளைக்கு அவங்க இபிஎஸ் அசெட் வேல்யூ நெட்ஒர்த்தெல்லாம் இன்க்ரீஸ் ஆக இது எல்லாமே மாறும். பட் இப்போ இப்போ நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் ஒரு best value of entry for the long term investment அப்படின்னு சொன்னாக்க நம்ம இந்த ரேஞ்சு தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுங்கிற இந்த ரேஞ்சை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். இதுக்கு சப்போஸ் ஆயிரத்தி எழுநூறுல சப்போர்ட் எடுத்தால் கூட பரவாயில்ல, ஒரு எழுநூறுவா கூட போச்சு அப்படிங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனால் இந்த நாலாயிரம் ரூபாங்கிறது நியூ என்ட்ரிக்கு வந்து சூட்டபுளா அப்படிங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஃபியூச்சரில் மார்க்கெட் நல்லா டெவலப் ஆகுது, அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவைப்படுதுங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவைப்படுது. அதனால ஃபண்டு மொபைலைசேஷன் எப்படி இவங்க பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஃபியூச்சரில் டிமாண்டு நல்லா ஹை டிமாண்ட் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ அலைன் ஆயிருக்கு. ஃபியூச்சரில் பிஸ்னஸ் க்ரோத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் இன்னைக்கு இந்த ப்ரைஸ் நாலாயிரம் ரூபா ப்ரைஸுக்கு வாங்கணுமா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் யோசிக்கக்கூடியது தான். இப்போ இருக்கக்கூடிய கம்பெனியோட புக் வேல்யூ அண்ட் இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ஐநூற்றி எண்பத்தி ஒன்று அறநூறுவாலேருந்து அறநூறுவான்னு வச்சுக்கோமே, அறநூறுவாலேருந்து ஆயிரத்தி ஆயிரம் ரூபா வரைக்கும் நம்ம வந்து பெஸ்ட் ப்ரைஸ், ஒரு நல்ல ப்ரைஸ் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம், வெயிட் பண்ணலாம். இல்லை அதை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணால் கூட ஆயிரத்தி எழுநூறுவா அந்த ரேஞ்சுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணலாம். பட் நாலாயிரம் ரூபாய்க்கு நியூ என்ட்ரி அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதான். ஆல்ரெடி இந்த சைடு எங்கேயாவது ஒரு இடத்துல என்ட்ரி எடுத்துட்டு வெயிட் பண்ணுறாங்களான்னா நல்லா வெயிட் பண்ணலாம். எங்கே கரெக்ஷன் வந்தாலும் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்துட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய புரிதல். அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. இந்த கம்பெனி நல்லா இருக்கு நண்பர்களே. நன்றி நண்பர்களே.